என்று இருபத்தோரு சதவீதம் தான் வருகிறது. எனவே எங்களை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் என்பதை இன்னும் உயர்த்துவதற்கான முயற்சியை இந்த ஓராண்டிலே எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் மேற்கொள்வார்கள். அதன் மூலமாக தமிழகத்திலே தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியுடைய ஆட்சி தொடரும். மீண்டும் தமிழகத்தை ஆளுகிற பொறுப்பை தமிழக மக்கள் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களிடத்திலே தருவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், சிஓட்டஸ் கணக்கெடுப்பை சுட்டிக்காட்டி பேசுறீங்க.
ஆமா,
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடைய வாக்கு சதவீதம் பதினெட்டு பர்சன்டேஜா இருக்கு. ஆனா இப்போ ரிலீஸ் பண்ணக்கூடிய வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா இருபத்தொன்னா உயர்ந்திருக்கு, மூணு சதவீதம் உயர்ந்திருக்குல்ல பாஜக.
அதான் எல்லா கட்சியும் சேர்த்துன்னு சொல்றேன்ல, புதிய கட்சி எல்லா கட்சியும் சேர்த்து இருபத்தொரு பெர்சன்ட் அவ்வளவுதான். அது ஒன்றும் வாக்கு சதவீத உதவி உயர் உயர்வுன்னு நாங்கள் சொல்லணும். எங்களுக்கு நாற்பத்தேழு ஐம்பத்தி ரெண்டாயிருக்கு, அதை பாருங்க. அவங்களுக்கு வந்து எல்லாரும் இன்னைக்கு மற்றவரெல்லாம் சேர்த்துத்தான் அங்கே இருபத்தோரு சதவீதம்.
இந்த பொதுவா இந்த பொதுவா இந்த கருத்து கணிப்புலாம் நீங்க ஏத்துக்கிறீங்களா சார்? பொதுவா ஏதாவது ஒரு கருத்து கணிப்பு வந்தா?
அதாவது ஒரு ச ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு ஏற்றுக்கொள்ள வேண்டும். மக்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அவர்கள் சர்வே செய்து தருகிறார்கள். அதை நாம் ஒரு ஒரு அளவுகோலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றாற்போல் நாம் நடந்து கொண்டு இதை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இது நமக்கு கொடுக்கின்ற ஒரு பாடம். அதை நாம் உணர்ந்து கொண்டு அதை ஏற்றாற்போல் செல்ல செயல்பட வேண்டும். இன்னும் நாங்கள் எங்கள் வாக்கு வங்கியை அதிகரிப்பதற்காக நிச்சயமாக எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள்.
இல்ல, அதிமுக இப்ப வீக் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க, உங்க கருத்து கணிப்பு இந்த மாதிரி சொல்றீங்க. இல்ல, திமுக வந்து அதீத நம்பிக்கையில இருக்கும், எதிரிகளே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு
எதிரிகளே இல்லை என்று நாங்கள் என்றைக்குமே சொல்லவில்லை. முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு ஜெயலலிதா அவர்கள் தான் சொன்னார்கள், கண்ணுக்கு தெரிந்த தூரம் வரை எனக்கு எதிரிகளே இல்லை என்று. நாங்கள் எதிரிகள் இல்லை என்று சொல்லவில்லை. எதிரிகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் வாக்கு வங்கி இருக்கிறது என்றுதான் சொல்கிறோம். அந்த வாக்கு வங்கியை சேர்த்து வந்தாலும் எங்கள் வாக்கு வங்கியை அவர்கள் மிஞ்ச முடியாது. அதற்கு ஏற்றாற் போல ஒரு மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சியை, திராவிட மாடல் ஆட்சியை நான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னேன்.
இல்ல, இந்த சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய எதிரி வந்து அதிமுகவா இல்ல தமிழக வெற்றி கழக விஜயா?
அதாவது இது க- கருத்து கணிப்புகளின்படி தனி கட்சியாக பார்த்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அண்ணா அறிவாலயத்தில் உள்ள ஒவ்வொரு செங்கலையும் எடுக்காமல் விடமாட்டேன்னு சொல்லி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நேற்று பேசியிருக்காரு.
அவருக்கு செங்கல் எடுக்கிறதுக்கு வேலை இல்லைன்னா எங்கேயாச்சும் போய் எடுத்து பார்க்கட்டும். அறிவாலயத்தினுடைய செங்கலை கை வைக்க கூட அவராலே முடியாது
அனைத்து அமைச்சர்கள் மீதுலையும் ஊழல் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக
சார். எப்பவுமே அது சொல்ற குற்றச்சாட்டுகள் தான் சார். ஆட்சியில இருக்கிற பொழுது அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டை சொல்வது இயற்கை, அது சொல்லுவார்கள். அதற்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுத்தாலும் பார்த்துக் கொள்ளலாம். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த தவறும் செய்யவில்லை. தவறுக்கு இடம் கொடுக்காமல் தான் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த விஷயம் தன்னுடைய கவனத்துக்கு வந்தாலும் உடனடியாக கூப்பிட்டு அழைத்து அவற்றையெல்லாம் திருத்தி சிறப்பான ஒரு ஆட்சியை தர வேண்டும், மக்கள் விரும்புகிற ஆட்சியை தர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
சார், செங்கோட்டை சார் செங்கோட்டையன் திமுக இணைய உள்ளதாகவும் அதற்கு மூத்த அமைச்சர் ஒரு
எல்லா புதிய கட்சிகள், இருக்கிற கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தாலும் அங்கே என்டிஏ என்று இருபத்தோரு சதவீதம் தான் வருகிறது.
எனவே எங்களை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் என்பதை இன்னும் உயர்த்துவதற்கான முயற்சியை இந்த ஓராண்டிலே எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு.
தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வாக்குகள் ஐம்பத்தி இரண்டு சதவீதமாக அதிகரித்திருப்பதாக அமைச்சர் ரகுபதி தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் தற்போது மக்களவைத் தேர்தல் நடந்தாலும் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் திமுக கூட்டணியே வெல்லும் என கருத்து கணிப்பு தகவல்கள் வெளியாகியிருப்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஐந்து சதவிகிதம் திமுக கூட்டணியின் வாக்குகள் உயர்ந்திருப்பதை சி ஓட்டர்ஸ் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகளையும் சுட்டிக்காட்டி அவர் செய்தியாளர் சந்திப்பில் விளக்கியிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் அதிமுக என்பது எடப்பாடி பழனிசாமியின் கட்டுப்பாட்டில் இல்லை எனவும் தெரிவித்திருக்கிறார். ஈரோடு கிழக்கில் முதல் முறையாக அதிமுகவினருடைய வாக்குகள் திமுகவுக்கு கிடைத்திருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.